நோய் தீர்க்கும் மருந்தான சாய்பாபா விபூதி. பகவான் சாய்பாபா இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என்று பெருமிதத்துடன் சொல்லி பூரிக்கிறார்கள் பக்தர்கள். பாபாவை மனமுருக பிரார்த்திப்பதையும் அவரை சரணடைந்து தங்கள் கோரிக்கைகளை சொல்லி வேண்டுவதும் என லட்சக்கணக்கான மக்கள் பாபா வழிபாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். சீரடி சாய்பாபாவின் பரம பக்தரான ஒருவரது மனைவி பிரசவமான இரண்டு நாள் கழித்து திடீரென்ற வயிறு உப்பி மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டார். பிரசவம் பார்த்த பெண் மருத்துவர் அந்த பெண்மணியை உடனடியாக வேறு பெரிய மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுமாறு சொல்லிவிட்டார். அதை கேட்டு கூடியிருந்த அனைவரும் ஆரம்பித்து விட்டனர். அந்த சமயத்தில் அந்த பெண்ணின் கணவரான பக்தர், பாபா தயவு செய்து என் மனைவியை காப்பாற்று என்று சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். பின்னர் தன் மனைவியின் வலது மணிகட்டில் புனித கயிற்றை கட்டி உப்பிய வயிற்று பகுதியில் சிறிது விபூதியை தடவினார். கொஞ்சம் விபூதியை அவரது வாயில் இட்டார். இது நடந்த ஐந்து நிமிடத்தில் உப்பியிருந்த வயிறு மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துவிட்டது. அந்த பெண் சீராக சுவாசிக்க தொடங்கினாள். சாய்பாபா மீது நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவரை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரது விபூதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள்.